ஓகே மக்களே, so welcome to another video of Deliver at all cost. So போன பார்ட்ல என்னாச்சுன்னு எனக்கு சீரியஸாக ஞாபகம் இல்லை மக்களே. ஏன்னா நான் இப்போ இது நீங்கள் முந்தா நேற்று பார்த்துருந்தீங்கன்னா சண்டே ஹாக்வர்ட்ஸ் லெகசி ஆரம்பிச்சிருப்பேன். ஸோ ஹாக்வர்ட்ஸ் லெகசி வந்துட்டு கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு பார்ட் 1. ஸோ பார்ட் 2 வந்துட்டு உங்களுக்கு இன்னைக்கு வரும். இன்னைக்கு டியூஸ்டேவா தேர்ஸ்டே சாட்டர்டே வந்துடும் மக்களே உங்களுக்கு பார்ட் 2. ஏன்னா ஒன் டே ஒன்ஸ்ல. ஸோ நம்மளுக்கு தேர்ஸ்டே வந்துட்டு டெத் லூப் போடுறோம். ஸோ அதனால பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுறங்க, உங்கள் மோட்டிவேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. ஓகே மக்களே, ஸோ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஸோ போன பார்ட்டில் ஆக்சுவலி என்ன ஆச்சு எனக்கு இந்த இடத்த பார்த்தும் இன்னும் ஞாபகம் வரல. சரி இருங்க, ஏதோ நடக்கட்டும். இப்போ இவன் வீட்டுக்கு தான் போக சொல்லுவாங்க இந்த மாதிரி நோட் வந்தா. இல்லை என்ன வீட்டுக்கு போக வேண்டியது, நீ வீடு டெலிவரிக்கு போக சொல்லுது கிளம்பி. சரி பார்ப்போம் போயிட்டு. ஐயோ ஹைவே ஏறணுமா என்ன? இருங்க அடியிலேயே போய் பார்ப்போம் ஏதாச்சும் வழி இருக்கான்ட்டு. நான் மாட்டிக்கிட்டான், அடியில வழி இல்லையோ? இருங்க மக்களே. ஓ ஹைவே ஏறுறதுக்கான வழி இங்க இருக்கா? அதுவே நான் தெரியாம இப்படியே வந்துட்டு இருந்தேன். இதோ இந்த இடம் போதும். இப்படி ஏறி அப்படியே ஒரு யூட்டர்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஓட்டுறது காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா ஒரு ஆள் ரொம்ப லாங்கா இருந்துச்சுன்னா வீ டெலிவரி போறதுக்கு உங்களுக்கு தான் போர் அடிக்கும். ஸோ நான் ஸ்கிப் பண்ணிடுறேன்.
One eternity later.
Okay மக்களே, ஸோ we delivery பக்கத்துல வந்தாச்சு. ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஓட்டிட்டு வரேன். நான் சொன்ன மாதிரி அவ்வளோ லாங் மக்களே. இந்த ஊர் டெவலப் ஆனதும் தான் டெவலப் ஆச்சு. நிறைய ரோடு ஹைவேஸ் கார்ஸ்ன்னு போட்டு வச்சிருக்காங்க. சரி வந்துட்டோம். இருங்க என்ட்ரி ஆக வேண்டிதான். ஓகே, ஸோ என்டர் ஆயிட்டோம். இருங்க இப்போ இறங்கி உள்ள போக சொல்லுது. Enter we deliver. Okay மக்களே, ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மோட்டிவேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏங்க டானோனை பத்தி பேசுறாங்க மக்களே. டானோனோட பேண்ட் வேகனை ஜாயின் பண்றேன் அப்படின்னோடனே நான் தான் பிக்கெஸ்ட் ஃபேனு அப்படின்றோடனே வாங்க, ஏன் எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னோடனே எனக்கு என்னோட கட்சை பார்த்தா எனக்கே கோவம் வரும், நான் அவனுக்கு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற உடனே ஹெரால்டு ஓகேவா, அவர்கிட்ட நீ பேசுனியா, நேற்று அவர் சீக்கிரமா போயிட்டாரு, அவருக்கு ரொம்ப இரும்பல் வருதுன்னோடனே அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன், ஆனா எனக்கு தெரியல இங்க பாருன்னோடனே ஹேங்க் வந்துட்டு வேணா அவருக்கு இப்ப டைம் வந்துருச்சு அப்படின்றான். உடனே இந்த பொண்ணு வந்துட்டு ஹெரால்டுக்கு அவ்வளவு வயசெல்லாம் ஆகலைன்னோடனே ஏன்னா நானும் நிறைய அவ்வளவு வயசு ஆகல, நானும் சிஇஓ ஆகலான்ட்டு இவன் சொல்றான். ஸோ இந்த பொண்ணு வந்துட்டு நான் இவனை பாத்துக்கிறேன், நான் அவன் கூட அப்புறமா பேசுறேன் வின்னின்னு சொல்றா. வின்னினா வின்ஸ்டன் தான் அப்படி கூப்பிடுறா போல.
ஓகே, ஜானி இங்க நின்னுட்டு ஏதோ சொல்றான், மார்டினஸ் ஏதோ சொல்லியிருக்கான்ட்டு. சரி, இங்க பெர்தா எங்க இருக்காங்க? பெர்தாவை தான் பார்க்க சொன்னாங்க நம்மள. இங்க பெர்தாவை தவிர இத்தனை பேர் இருக்காங்க. ஓகே, ஜானி வழி விட்டா மக்களே. ஸோ மேலதான் போகணும்னு நினைக்கிறேன். அந்த லூசு பையன் மறைச்சிட்டு இருந்ததுனால எனக்கு தெரியல பெர்தா எங்க இருக்காங்கன்னு. சரி இருங்க, இப்ப கண்டிப்பா கட்சின்னு தான் ஏதாச்சும் ப்ளே ஆக போகுது. ஓ, இதுக்கும் மேலையா? இது ஹெரால்ட் ஆஃபீஸா? ஓகே ஓகே மக்களே இருங்க, ஏதோ செஸ்ட் இருக்கான், ஓப்பன் பண்ணுவோம். ஏதோ ஒரு டேப்பு கிடச்சிருக்கு. சரி இருங்க, உள்ள போயிட்டேன். இதோ இருக்காங்க பாருங்க பெர்தா. ஏதாச்சும் வேலை இருக்கா இல்ல நான் வீட்டுக்கு போறேன்னு? அப்பா உன்னோட ரைட் ஹேண்ட் இன்னைக்கு ரொம்ப வேலை பார்த்து டயர்டா இருக்கிற மாதிரி பேசுற, அவ்வளோலாம் நீ எதுவும் வேலை பார்க்கல, நான் உன்னோட பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு பார்த்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ்லாம் இல்லை, நீ எதையாச்சும் கீழே எழுதுறியா இல்ல உன்னோட மெமரி வந்துட்டு என்னை எப்ப பார்த்தாலும் ஃபெயில் பண்ணணும்னு நினைக்கிதானோடனே யார்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசு. நான் வந்துட்டு உன்னோட ஜர்னல்ல வந்துட்டு ரொம்ப நாளா படிச்சுட்டு தான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஏதோ இன்ஃபர்மேஷன்லாம் அதுல இருக்கு, நான் அதுல கன்ஃபார்மா என்னைக்காவது பார்ப்பேனோன்னு ஏதோ பேசுறான் மக்களே. ஏதோ ஏதோ பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து. எனக்கு ஆனா என்ன ப்ராப்ளம்னு தெரியல. மத்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து பேசிட்டு இருக்காங்க. பெர்தா உடனே வெளில போங்க, இங்க என்ன படமா காட்டும் அப்படின்றாங்க. சபா ஜானியே வந்திருக்கலாம் மக்களே. இதுக்கு எனக்கு ரொம்ப காண்டாகுது இவங்களை பார்த்தா. ஸோ ட்ரெய்லருக்கு போ அப்படின்னு வருது. இப்ப வேலை இருக்கா இல்லையா எனக்கு அதுவே தெரியல சரியா, பாப்போம். Okay, so exit office. டானோண்ணா இவன் எப்ப மக்களே இங்க வந்தான்? இவனை பத்தி பேசிட்டு தானே இருந்தாங்க, இவன் எப்ப இங்க வந்தான்? டானோன் வேற உள்ளவா? சரி ஏங்க இவன் தானே அந்த செக்யூரிட்டி அன்னைக்கு நம்மள கார்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்து பாத்துட்டு இருந்தானே. ஏங்க இவன் டானவனுக்கு வேலை பாக்குறான்னு நினைக்கிறேன் மக்களே. எனக்கு தெரிஞ்சு இப்ப லைட்டா கனெக்ட் ஆகுது. நம்ம டானவன் அடிச்சோம்ல அன்னைக்கு போட்டு.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ. ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, டாக்டர் காசு வச்சிருக்கீங்களா?
காசு தானே அந்த நிக்குது இல்ல.
எனக்கு ஏதோ have a லுக்குன்றான். இந்த ஏங்க இந்த ஏஜென்ட் மக்களே இவன் போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கான். சோ இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, வின்ஸ்டன் அந்த பழைய பிளமிங்கோ ஹோட்டல் அழியறதுக்கு முன்னாடி டானவனை போட்டு அடிச்சிருப்பான்ல, சோ அதெல்லாம் டானவனுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சோ அத ஞாபகம் வந்ததுனால இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா வந்துட்டு டானவன் இந்த செக்யூரிட்டி கார்டுன்னு அமைச்சிருக்கான், வின்ஸ்டன் மேல எப்பவுமே ஒரு கண்ணு வச்சுக்கோ அப்படின்ட்டு. சோ அதனாலதான் இவன் நம்ம வீட்டுக்கு வந்து அப்பப்ப பாத்துட்டு போனான்னு நினைக்கிறேன். சோ இப்ப இந்த ஏஜென்ட் யாருன்னு எனக்கு புரியல சரியா. சோ இவங்க இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
ஸோ டோனோவன் கிட்ட கார்டன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான் வின்ஸ்டனை பத்தி. சில்லியா இருக்கு, அது எனக்கு தெரியல. நம்ம மிஸ்ட்ரி மேன் வந்துட்டு இப்ப மறுபடியும் இப்ப வின்ஸ்டன் கிளம்புறான் வீட்டுக்கு அப்படின்றான். இல்ல புரியல, நீ அவனை ஃபாலோ பண்ணிருக்கேன்னு சொல்லு. இல்ல எப்படி இல்லைன்னு சொல்றது, நான் கண்டிப்பா அவனை ஃபாலோ பண்ண. வின்ஸ்டனோட ட்ரெய்லர்ல நான் இன்னைக்கு இதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு எதையோ காட்டுறான். என்னதை காட்டுறான்? அட்டாமிக் எனர்ஜி கமிஷனா? என்னது இந்த அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் இருந்திருக்கான் வின்ஸ்டனோட ட்ரக்ல. இத்தனை நாளா அந்த ட்ரக்கை நான் தான் ஓட்டுறேன், என் கண்ணுக்கு மட்டும் எதுவுமே படலையே. ஏதோ இருக்கு மக்களே இந்த அட்டாமிக் எனர்ஜி கமிஷனுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கேம் ஆரம்பிக்கும் போதுல இருந்தே ரேடியோல அந்த அட்டாமிக் எனர்ஜி கமிஷனை பத்தி தான் பேசுறாங்க. ஸோ எனக்கு எதுவுமே புரியல இப்ப அதுல என்ன இருக்குன்னு. இருங்க, டானவனை வின்ஸ்டன் அடிச்சான், அதனால கார்டனை இந்த மாதிரி டானவன் அமைச்சிருக்கான், போய் வின்ஸ்டன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்ட்டு. வின்ஸ்டன் ஆனா அது இன்னும் தெரியல. ஸோ இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, டானவன் எதுக்கு கார்டன் அனுப்பணும்? ஏன்னா டானவனே வந்து பாத்துருக்கலாம்ல. ஒருவேளை வின்ஸ்டன் கண்டே பிடிச்சிருந்தாலும் கார்டனை வின்ஸ்டன் எப்படி கண்டுபிடிக்கலையோ அதே மாதிரி ஒளிஞ்சு பாத்துருக்கலாம். டானவனுக்கு அவ்வளவு அறிவு இல்லைன்னே வச்சுப்போம், கார்டன் அனுப்புறான். அப்புறம் இந்த எனர்ஜி அட்டாமிக் கமிஷனுக்கும் வின்ஸ்டனுக்கும் என்ன சம்பந்தம்? அதே மாதிரி அன்னைக்கு ஒரு ஏஜென்ட் வந்து வின்ஸ்டன் கிட்ட கன்னை காமிச்சிட்டு இருந்தால, அந்த ஏஜென்ட்டுக்கும் வின்ஸ்டனுக்கும் என்ன சம்பந்தம்? எதுவுமே புரியல மக்களே. ஒருவேளை இதுக்கு மேலதான் ஸ்டோரியில ரிவீல் ஆகும்னு நினைக்கிறேன், பாப்போம். இப்ப அந்த பேசிட்டு இருக்கிற கேப்ல வின்ஸ்டனோட வீட்டுக்கு போகணும் எனக்கு வந்துச்சு. ஸோ அவன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஸோ அவன் வீடு தூரமா இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ ஆனாலும் நான் போறதை எதுக்கோ ஸ்கிப் பண்ணாம போலாமா, இல்ல ஸ்கிப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் மக்களே. ஸோ நான் ஸ்கிப் பண்ணிட்டு அங்கேயே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறேன்.
Much, much later.
Okay மக்களே, ஸோ இந்த கோல்ஃப் கோர்ஸ் கிட்டக்க வந்தாச்சு. ஏன்னா வின்ஸ்டனோட வீடும் இங்கே தான் இருக்கும் பக்கத்துல. ஸோ நான் நாளையில இருந்து என்ன பண்ணிட போறேன், இந்த போட் எடுத்துட போறேன் மக்களே. ஏன்னா ரொம்ப லாங்கா இருக்கு டிராவல் பண்றது பக்கத்து ஊர் வரைக்கும். ஸோ போட்டை எடுத்துட்டு ஈஸியா போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வீட்டுக்குள்ள போக சொல்றாங்க. ஸோ இவனும் சாவி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போறான். அப்பா நான் இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இப்போ நான் பெட்டுக்கு போய் தூங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்றான் வின்ஸ்டனு. ஸோ இப்போ ஒரு கட்சின் பிளே ஆகுது. என்னோட போர்ஷனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறான். ஸோ அந்த அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் போட்டிருந்துச்சு, அதுவா இருக்குமோ? அதான் கார்டன் சுட்டுட்டானே. இந்த லெட்டர் எல்லாம் அவ்வளோ பெரிய பொருள்லாம் கிடையாது திருடுற அளவுக்குன்றான் வின்ஸ்டனு. அப்ப கார்டன் வின்ஸ்டன் வீட்டுக்குள்ள பூந்திருக்கான், அது மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவன் பூந்த வேலையில தான் இதெல்லாம் வந்திருக்கான். ஆனா வின்ஸ்டன் இப்போதைக்கு எதுவும் கண்டுக்கல, அவன் தூங்க போயிட்டான். ஓகே மக்களே, ஸோ ரெடி ஆயிட்டு படுத்துட்டான். இவன் ஷேவ் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. ஏன்னா ரொம்ப தாடியெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்கான் பாக்குறதுக்கு. அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, யார்கிட்டயும் பேச மாட்டேன்றான். ஸோ டானவன் வந்துட்டான் மக்களே, கிளம்பி டேரக்டா. எங்க வின்ஸ்டன் வீட்டுக்கா?
எங்க வரான் இவன்? ஒரு கட்சின் பிளே ஆகுது டானவன் மாதிரி. ஏய் நீ இங்கதான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், நம்மளுக்கு மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு உனக்கும் எனக்கும் அப்படின்றான். யாரை பார்த்து சொல்றான்? எனக்கு ஒரு ஃபுல் டேலாம் இல்லை, ஸோ சீக்கிரம் வெளில வா, எனக்கு பயங்கரமா இங்க குளிருது அப்படின்றான். நீ இங்க எதை தேடுறியோ எனக்கு எங்க கண்டுபிடிக்கணும்னு தெரியும், நான் உனக்கு டெலிவர் பண்றேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். ஏங்க ஏஜென்ட் சரி போ பேசு அப்படின்றான். ஸோ டானவன் இந்த ஏஜென்ட் கிட்ட வந்துட்டான். உனக்கு என்ன வேணுமோ நான் உனக்கு எடுத்து தரேன், ஆனா எனக்கு நீ அதுக்கு பதிலா வேற ஒண்ணு பண்ணணும் அப்படின்றான். எனக்கும் ஒரு நாள் ஃபுல்லாலாம் இல்லை, உனக்கு 2 செகண்ட் தான் இருக்கு, எனக்கு இது வேணும் அப்படின்ற உடனே எனக்கு புரியுது, ரொம்ப குழம்பி போயிருக்கேன்னு நினைக்கிறேன், நான் உன்னை இப்ப சுட்டேன்னா இங்க நான் சுட்டதை கூட யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, பட்டுன்னு போயிடுவேன் அப்படின்றான். அடுத்த வாட்டி அவன் வாயில இருந்து எந்த வார்த்தை வரதா இருந்தாலும் அதை யோசிச்சு பேசணும்னே, நீ அவன் வீட்டுக்கு போயிருக்கேன்னு எனக்கு தெரியும், நீ ஏன் அங்க இருந்தேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றான். நீ மத்தவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு ட்ரை பண்ணாத அப்படின்றான் இவன் வந்துட்டு டானவன். ஓகேங்க. ஸோ இவங்க ஏதோ பேசிக்கிறாங்க. ஸோ இவன் சொன்னதுல ஆனா ஒரே லைன் மட்டும் நோட் பண்ணா, ஏஜென்ட் கிட்ட வந்துட்டு சொல்றான் இந்த மாதிரி எனக்கு நீ வின்ஸ்டன் வீட்டுக்கு போனது தெரியும்னு. இப்ப சொல்றான் நான் உனக்கு தேவையானதை பண்றேன், நீ எனக்கு தேவையானதை பண்ணு, எனக்கு அவன் அவனோட சீக்ரெட்லாம் எங்க வச்சிருக்கான்னு தெரியும்னோடனே இவன் சொல்றான் சரி சொல்லு, நீ சொல்றதை நான் பண்றேன், நான் சொல்றதை நீ பண்ணு அப்படின்றான். ஓகே மக்களே, ஸோ இப்படி போதா கதை, ரொம்ப ட்விஸ்டிங்கா போற மாதிரி இருக்கு கதையே. ஸோ இப்போ நரேட்டர் வந்துட்டாரு. வின்ஸ்டன் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரா இருந்ததை அவன் அப்போ வரைக்கும் உணரல. வின்ஸ்டனோட மைண்டெல்லாம் வந்துட்டு இப்போ அவனுக்கு டெய்லி டானவனை பத்தியும் வீ டெலிவரை பத்தியும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு டானவன் வந்துட்டு வின்ஸ்டனோட சீக்ரெட்லாம் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அப்படி இப்படின்னாரு. ஏங்க இந்த நரி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏங்க அந்த பிளாஷ்பேக்ல வின்ஸ்டன் வேட்டையாடி இருப்பான், அதுக்கு முன்னாடி கூட வந்துட்டு இதா இருக்குமே, அந்த பிளமிங்கோ ஹோட்டலுக்கு வந்திருக்குமே. ஸோ இந்த நரிய பார்த்தோன்னே ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, மரத்துல மோதி நரி மேல முட்டிடக்கூடாதுன்ட்டு. இந்த நரி எதுக்கு அப்பப்ப வந்துட்டு போகுது அதுவும் புரியல. ஏதோ சின்ன வயசுல இவன் ஹண்ட் பண்ற மாதிரி காட்டுறாங்க, அப்புறம் எதுக்கு நரியும் வந்துட்டு போகுது? என்ன மக்களே இது நம்மளே போட்டு குழப்புறாங்க, ஒண்ணுமே புரியலையே. இப்ப என்னன்னா டக்குன்னு எழுந்துக்கிறான். சாப்டர் 8 the documents 1960. ரேடியோல வந்துட்டு அந்த கிறிஸ்மஸ் சர்க்கை யார் எரிச்சாங்கன்றது ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அவங்க. நம்மளுக்கு எதுக்கு அதை யார் எரிச்சாங்க யார் எரிக்க போறாங்கன்ட்டு. சார் நீங்க ரேடியோல பேசிக்கோங்க சார், எதுக்கு சார் வின்ஸ்டனோட தூக்கத்தை இது பண்றீங்க? இவனும் ரேடியோ ஆஃப் பண்ணிட்டு படுக்க வேண்டியதானே. ஓவரா பண்றான் மக்களே, ஆன் பண்ணி வச்சுட்டு தான் படுத்து தூங்குவேன்ட்டு.
ஆனா இவன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, யாரும் இல்ல, தனியா இருக்கான். ஃபர்ஸ்ட் ஆச்சு இவரோட ஃப்ரெண்டு இருந்தாரு அந்த பழைய ஊர்ல, இப்ப அவரும் இல்ல, அவரையும் வின்ஸ்டன் டிராப் பண்ணிட்டான். ஸோ பாவங்க வின்ஸ்டன், அவனை பத்தி எதுவும் சொல்லவும் முடியல. இவனுக்கு ஏதோ ஐடியா கிடைச்சிருக்கான் மக்களே. இப்போ ஒர்க் ஷாப்பை யூஸ் பண்ண போறானா. கேட்டபுல்ட்டா என்ன மக்களே, இதை என்ன மக்களே பண்ணுவான் இதை வச்சுட்டு அவன்? இல்ல எனக்கு புரியல, இதை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான்? கேட்டபுல்ட்டை வச்சுட்டு ட்ரக்ல என்ன பண்ண போறான்? ஒண்ணுமே புரியலையே. இருங்க, ட்ரக்ல கேட்டபுல்ட்டே காணும், அப்புறம் என்ன பண்ண போறான்? சரி இருங்க, அடுத்த டே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்ச நேரம் இந்த சைக்கிள் எடுத்துட்டு நம்ம அந்த ஷாப்புக்கு போயிட்டு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம். நான் இப்ப இது இந்த டே காலையில ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டிட்டு வந்தேன்னா இப்ப ஒரு ஷாப்பை கூட பார்த்தேனே, அந்த ஷாப்பு கிட்ட போயிட்டு ஏதாச்சும் நல்லதா விற்கிறாங்களான்னு பார்த்துட்டு வரலாம். இருங்க, ஃபர்ஸ்ட் மேப் ஓபன் பண்ணிக்கிறேன். ஸோ ஷாப் எங்க இருக்கு? ஷாப் இங்க இருக்கு. எங்க? கிராஸ் ரோட்ஸ்ல. ஓகே போயிடலாம், ஈஸி தான்.
2000 years later.
Okay மக்களே, ஸோ கடை பக்கத்துல வந்தாச்சு. ஸோ இதோ தான் இருக்கு கடை. இந்த கடையை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட அவஸ்தை இருக்கே. அங்கேயும் சுத்துறேன் இங்கேயும் சுத்துறேன், ஏதோ 10 இடத்துல சுத்திட்டு வரேன், ஆனா கடையை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ இது கடையா இது கடையா? இங்கதான் ஸ்டோருன்னு போட்டிருக்கு, கேஷ் ஒன்லி. சரி இருங்க, சைக்கிளை இங்க அலேக்கா நிறுத்தி வச்சுட்டு அப்படியே போவோம் கடை மேல என்ன இருக்குன்னு பார்க்க. இவனா நான் சொல்றேன் உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். பையி, gramophone, hitchhike, duct tape, rope, part, hydraulic டோரோட blue print எல்லாம் விற்கிறானுங்களா? ஸோ நம்ம இதெல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாங்கி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா? ஸோ அது இல்லாம என்னது, எனக்கு தெரிஞ்சு நம்ம கிராமஃபோன் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் மக்களே. சும்மா வாங்கி வச்சுப்போம், அது நல்லா இருக்குல்ல. ஸோ சும்மா வாங்கி வச்சுப்போம். இப்போ இந்த கிராமஃபோனு கேரியில வச்சிருக்கான் இவன். சரி இதை எங்க யூஸ் பண்றது இப்போ கிராமஃபோனை? எனக்கு தெரில. ஸோ இந்த பார்ட்டை இதோட முடிச்சுக்கலாம் மக்களே, ஏன்னா இதுக்கு மேலே போனால் வீடியோவும் லாங் ஆகிடும். நம்ம அடுத்த பார்ட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்க. உங்க மோட்டிவேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாய் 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 மக்களே. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுறங்க. பாய். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே பாய்.